கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஷார்ட் மெசேஜில் உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைய வார்த்தையை பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் 20வது அதிகாரத்தில் 7வது வசனத்திலிருந்து வாஸ்தவமானால், வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிற்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் பவுல் மறுநாளிலே புறப்பட வேண்டுமென்றிருந்து அவர்களுடனே சம்பாஷித்து நடுராத்திரி மட்டும் பிரசங்கித்தான். அவர்கள் கூடியிருந்த மேல் வீட்டிலே அநேக இருந்தது. அப்பொழுது ஐத்திகு என்னும் பெயர் கொண்ட ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்திருந்து பவுல் நெடுநேரம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கையில் மிகுந்த தூக்கமடைந்து நித்திரை மயக்கத்தினால் சாய்ந்து மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்பட்டான். உடனே பவுல் இறங்கி போய் அவன் மேல் விழுந்து அவனை அணைத்து கொண்டு, கலங்காதீர்கள், இவன் உயிர் இவளுக்குள்ளே இருக்கிற என்றார். பின்பு அவன் உயிரோட வந்தான். சரிங்களா? இந்த ஒரு ஐத்திகு அப்படின்ற ஒரு கேரக்டரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஐத்திகு ஒரு வாலிபனாக இருக்கிறார். சரிங்களா? ஒரு வாலிப ஒரு வயதில் உள்ள காரியத்தை நம்ம பார்க்கிறோம். பவுல் வந்து பாருங்க, நடுராத்திரியெல்லாம் பிரசங்கம் பண்ணுறாரு. அந்த ரூமில் நிறைய விளக்குகள் இருக்குது. ஒரு ஹால், அந்த ஹால் மாடியில் ஒரு ஹால், மூணாவது மாடியில் ஒரு ஹால் இருக்குது. அந்த ஹாலில் வந்து நடுராத்திரியெல்லாம் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதை கேட்க அத்தனை ஜனங்க வந்து அங்கே இருக்கிறாங்க. அப்போது இந்த வாலிபர் பாருங்க, ஒரு இருமனதாய் இந்த ஐத்திகுங்கிறது வந்திருப்பாருன்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? ஏன் அப்படின்னா, இன்றைக்கி வாலிபர்களை நிறைய பேர் எடுத்துக்கிட்டாலும் பாருங்கள், அப்படியே வெளியே உட்காந்துருப்பாங்க, வாசலில் உட்காந்துருப்பாங்க, அப்படி கொஞ்சம் வேடிக்கை பார்க்குற மாதிரி இடத்துல உட்காந்துருப்பாங்க. இன்றைக்கும் வாலிபர்கள் நிறைய பேர் அப்படி இருக்காங்க. இன்றைக்குள்ள அநேக கேரக்டரை குறித்து வேதத்திலே நிறைய சொல்லப்பட்டிருக்கு, அப்படி தானே? அதை மாதிரி இன்றைக்குள்ள வாலிபர்களை குறித்து ஐத்திகுன்னு ஒருத்தர் அங்கேயே இருந்திருக்கிறார். ஜன்னலில் உட்காந்துருக்கிறார். ராத்திரி நேரம்தான். அவர் ஏன் ஜன்னலை தேர்ந்தெடுத்திருக்கணும் அப்படின்னா, அவருக்கு ஆண்டவருடைய பிரசங்கம் வெறுப்புலாம் கிடையாது. எனக்கு அதே பிடிக்காது அப்படின்னா வந்திருக்க மாட்டார். அவரை தடுக்க யாரும் இருந்திருக்க மாட்டாங்க நான் நினைக்கிறேன். அப்போ வந்து பாருங்க, வந்திருக்க மாட்டார். அப்போ ஆண்டவருடைய பிரசங்கத்தையும் அவருக்கு கேட்கணும், வெளி உலகத்தையும் பார்க்கணும். எனக்கு நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. வாலிபர்கள் மட்டும் இல்லை, நிறைய கிறிஸ்தவங்களே எனக்கு ஆண்டவருக்குள்ளேயும் இருக்கணும், வெளி உலகமும் வேணும், உலகமும் வேணும், ஆண்டவரும் வேணும், அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே போல் பாருங்க, அவரும் ஐத்திகும் பாருங்க, ஜன்னலில் உட்காந்துட்டு உள்ள பிரசங்கத்தையும் கவனிக்கிறாரு, வெளியே பார்க்கறதுக்கு வசதியாகவும் உட்காந்துருக்கிறார். சரி, வெளியே என்ன இருக்கும்? ராத்திரி நேரம், இன்றைக்கி மாதிரி ஸ்ட்ரீட் லைட்லாம் ஒன்றும் கிடையாது. உள்ள அவ்வளோ வெளிச்சம் இருக்குது. ஏன்னா உள்ள வெளிச்ச தீப்பந்தங்களோ அவ்வளோ விளக்குகள் வந்து நிறைய பொருத்தப்பட்டிருக்கு. உள்ள எல்லா ஜனத்தோட முகமும் தெரியும், பேசுகிற பிரசங்கரோட முகம் தெரியும். அவ்வளவு வெளிச்சமாக தீப்பந்தங்கள் நிறைய இது பொருத்தப்பட்டிருக்கு. இப்போ ஜன்னலேருந்து வெளியே பார்க்க என்ன தெரியும்? வெளியே ஏதோ ஒரு தூரத்தில் ஒரு லைட், ஏதோ ஒன்று விளக்கு ஒன்று கொளுத்தப்பட்டிருக்கலாம். அதில் ரோட்டில் யார் நடமாடுதாங்க, இந்த பக்கம் போகிறாங்க அந்த பக்கம் போகிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு எதுவோ அப்படி ஒரு காரியம் இருந்திருக்கலாம். சரிங்களா? அப்போது இந்த ஐத்திகு பாருங்க, வெளியே ஒரு அற்பமான ஏதோ ஒரு சின்ன விஷயந்தான், ஆனாலும் அந்த வெளியே உள்ள உலகம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அதையும் பார்க்கணும், ஆண்டவரையும் பார்க்கணும் அப்படின்றத போல அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஒரு இருமனதாய் உட்கார்ந்துருக்கிறார். சரிங்களா? இப்போ வெளி உலகத்தில் என்ன இருக்குது? பாவம் இருக்குது. இன்னைக்கு வெளி உலகத்தை எடுத்துட்டா அங்கே தான் பாவம் இருக்குது. அந்த ஆண்டவரையும் நான் பார்ப்பேன், அதே போல் அந்த பாவத்தையும் பார்ப்பேன்னும் போது அந்த பாவம் என்ன பண்ணுது? நம்மளை நோக்கி வரும்போது நம்மளை தூங்க வச்சிருது, நம்ம ஆவிக்குள்ளே படுக்க வச்சிருது. இதே போல தான் பாருங்க, ஐத்திகு ஒரு பக்கம் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அத்தனை பேர் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க, உட்கார்ந்துருக்கவங்களாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஜன்னலில் இருக்கிறவர் எந்த சூழ்நிலையில் உட்காந்துருப்பான்னு தெரியல. நான் தூங்கினா கீழே தானே விழுவேன், வெளியே விழுவால விழுந்திருக்கலாம்ல, அதெல்லாம் யோசிக்காதவனாய் என்ன பண்ணுறாரு? அதில் தூங்கிடுறாரு. சரி, தூங்குறவர் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஜன்னலில் ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, ஏன் உள்ளே விழக்கூடாது? அத்தனை ஹால்குள்ளே ஏன் உள்ளே விழக்கூடாது? ஏன் வெளியோடி விழறாரு? அங்கே தான் பிசாசோட தந்திரம் இருக்குது. உலகத்தை பார்க்கணும்னு, உலகத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு உட்கார்ந்துருக்கிற அந்த ஐத்துக வெளியே தள்ளி விடுறதுக்கு பிசாசு ஆயத்தமாக இருக்கிறான். இன்றைக்கு நாமும் இதன் மூலமாக தெரிஞ்சிக்கக்கூடிய காரியம் என்னென்னா, நாம் ஒரு சிந்தையாய் ஒரு மனமாய் ஆண்டவரை மட்டும் என்ன பண்ணணும்? தேடணும். அவர் என்ன சொல்லியிருக்கார், அவருடைய வார்த்தைகள் என்ன, அதை மட்டும் தான் நம்ம தியானிக்கணும், அதை மட்டும் தான் நினைக்கணும். ஒரு வாலிபர்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சிறுவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நம்ம ரெண்டு எஜமானுக்கு வேலை செய்யக்கூடாதுன்னு வேதம் சொல்லப்பட்டிருக்குது. வெளி உலகத்தை பார்த்துட்டே இருக்கக்கூடாது. அதுலேயும் பாருங்க, கொஞ்ச நேரம் போய் சர்ச்சில் இருக்க போகிறோம், கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ண போகிறோம், கொஞ்ச நேரம் ஆண்டவர் சமூகத்தில் உட்கார போகிறோம். அந்த நேரத்திலையும் உலகத்தை நேசிக்கிறவங்களா, உலகத்தையே சேர்த்து பார்க்குறவங்க அந்த ஐத்திகு மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது அவங்க கீழே விழக்கூடிய சூழ்நிலை வரும், அவங்க கீழே விழக்கூடிய சூழ்நிலை வரும். இன்றைக்கு அநேக அந்த மாதிரி சூழ்நிலைகளில் எப்படி அன்றைக்கு ஐத்திகு கீழே உளுந்து மரித்து மீண்டும் ஆண்டவர் அவரை உயிர் தெழுப்பினாரோ, அப்படி ஒரு சூழ்நிலை வராமல் இன்றைக்கு நம்மளே என்ன பண்ணிருக்கிறார்? அப்படி விழாமல் ஆண்டவர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நம்ம இதே போல தான் சூழ்நிலையில் நிறைய வாலிபர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டு எஜமானுக்கு வேலை பார்த்துருக்கோம். ஆனாலும் ஐத்துக்கு மாதிரி அவன் கீழே விழுந்து பொழைச்சான், ஆனால் நம்மளை கீழேயே விழ விடாமல் அந்த இயேசுவின் ரத்தம் நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்குது. அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு சரீர பிரகாரமாக நாம் கீழே விழவில்லை என்றாலும் ஆவிக்குரிய பிரகாரமாக, ஐத்திகு சரீர பிரகாரமாக அன்னைக்கு கீழே விழுந்தார். நாம் ஆவிக்குரிய பிரகாரமாக ஒருவேளை கீழே விழுவோமானால் அது நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக ஒரு தோல்விகளை கொண்டு வந்து விடும் பாருங்க. அதனால் நாம் அந்த ஆலயத்தோட உள்பகுதியில் இருக்கிறவர்களாய், ஜன்னலில் ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடியவங்களா இருக்கக்கூடாது. உலகத்தையும் பார்த்து ஆலயத்தையும் பார்த்து இருக்கவங்களா இருக்கக்கூடாது. ஆலயத்தை மட்டும் ஆண்டவரை மட்டும் பார்க்கக்கூடிய ஜனமாய் நாம் இருக்கணும். இந்த ஐத்திகு மூலமாய் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னென்னா, வாலிபர்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், உலகத்தையும் ஆண்டவரையும் சேர்த்து வச்சு பார்க்காம ஆண்டவரை மட்டும் வச்சு பார்க்கவங்களா இருக்கணும். நிச்சயமாக இந்த வார்த்தை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.